ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. ஒரு குடும்பத்திற்கும் தேசத்திற்கும் திருச்சபைக்கும் எதிர்காலத்துக்கு பிள்ளைகள் ஆசீர்வாதம். பிள்ளைகளின் கல்வி எவ்வளவு முக்கியமோ பிள்ளைகளின் ஆவிக்குரிய வாழ்க்கையும் முக்கியம். பிள்ளைகளின் ஒழுக்கமும் முக்கியம் என்பதை பெற்றோர் மறந்துவிடாதீர்கள். இன்றைக்கு நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறோம் என்றால் ஒன்று கர்த்தர், இரண்டாவது எங்கள் பெற்றோர். அவருடைய நல் வளர்த்துதல் கண்டிப்பான அனுபவங்கள் எங்களை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறது. என்னுடைய அறிவு இருக்கிற வரையிலும், என்னுடைய கல்லூரி வேதாகம கல்லூரி முடிக்கிறவர்களும் ஒரு புதிய நல்ல வஸ்திரம் தரித்த ஞாபகம் எனக்கு இல்லை. பழைய வஸ்திரங்களை போட்டு வாழ்ந்தவன். நல்ல ஆகாரம் தரிக்க எனக்கு தெரியாது, இல்லை. நல்ல ஆகாரத்தை நான் புசித்தவன் அல்ல. ஆனால் இன்றைக்கு ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். இந்த காலையில் நான் இந்த பதிவை நான் போடும்போது நான் பெரு தென் அமெரிக்கா தேசத்தில் பெருவிலே ஒரு இடத்திலிருந்து நான் கர்த்தருடைய வார்த்தைகளை தங்க அறையிலிருந்து பேசி கொண்டிருக்கிறேன். காலையில் கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். பெற்றோர் அவ்வளவு அன்பாய் கடினமாய் பண்பாய் வளர்த்ததனால் இன்றைக்கு தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் பல ஆயிரங்களுக்கு முன்பாக என்னை நிறுத்தியிருக்கிறார். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். Glory be to God. ஒரு வசனத்தை வாசி கேட்கலாம். யோபுவின் சரித்திர புஸ்தகம் 5ஆம் அதிகாரம், அதை போயற்றுன்னு சொல்லுவாங்க. அவன் பிள்ளைகள் ரட்சிப்புக்கு தூரமாகி தப்புவிப்பாரில்லாமல் வாசலிலே நொறுக்கப்பட்டார்கள். அவன் பிள்ளைகள் ரட்சிப்புக்கு தூரமாகி. என்னை கேட்கிற அன்பான பிள்ளைகளே, தேவனுடைய ஜனங்களே, உங்கள் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்களா? ரட்சிப்புனா என்ன பாஸ்டர்? விடுதலை. Salvation mean deliverance. ரட்சிப்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் விடுதலை என்று அர்த்தம். பிள்ளைகள் விடுதலை ஆயிட்டாங்களா? பிள்ளைகள் எப்படி வளர்க்குறீங்க? பைபிளை வாசிக்கிறோம், பிள்ளையாண்டானை நடத்த வேண்டியதுமாய் நடத்து, முதிர் வயதிலும் அதை அவன் விடாதிருப்பான். பிள்ளைகளை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதை குறித்து ஒரு வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிள்ளைகளை கர்த்தருடைய ஆதரவில் வளருங்கள். 1 சாமுவேல் 2:21 சாமுவேலனும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்தான். தேவ பிரசன்னத்தில் உங்கள் பிள்ளைகளை வளருங்கள். ஜெபம் பண்ண சொல்லுங்க, வேதம் வாசிக்க சொல்லுங்க. ஆரம்பத்தில் பெற்றோர் கடுங்காப்பி தான் இருக்கும், பால் இருக்காது, வசனம் வாசிக்காமல் தரமாட்டாங்க. அப்படிலாம் வளர்த்ததுனால இன்றைக்கி ஆசீர்வாதமாக கர்த்தர் வைத்திருக்கிறார். ரெண்டாவது, பிள்ளைகளை கர்த்தருடைய ஆசீர்வாதத்தில் வளருங்கள்.
நியாயாதிபதிகள் 13:24 பின்பு அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். அந்த பிள்ளை வளர்ந்தது. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனையை கூட்டார். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதத்தில் வளரணும். நீங்கள் சொல்லிக் கொடுங்க, இப்படி வளர்ந்தாதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னு சொல்லிக் கொடுங்க. மூன்றாவது, பிள்ளைகள் கர்த்தருடைய அபிஷேகத்தில் ஆவியில் வளர வேண்டும். நான் 12 வயதில் அபிஷேகம் பெற்றவன். லூக்கா 1:15 யோவான் ஸ்நானகன் கர்த்தருக்கு முன்பதாக பெரியவனாக இருப்பான். அவன் தன் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டிருப்பான். எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் அவனுக்கு முன்பாய் நடந்து போவான் என்று எழுதியிருக்கிறது. நாலாவது, பிள்ளைகளை கர்த்தருடைய ஞானத்தில் வளருங்கள். ஹல்லேலூயா. 1 ராஜாக்கள் 4:29-30 சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தின் புத்தியும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியும் கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆண்டவர்கிட்ட கேட்டார், ஆண்டவரே போக்குவரவு அறியாத சிறுவனாக இருக்கிறேன், எனக்கு ஞானம் தாங்கன்னு கேட்டபோது கர்த்தர் அப்படி செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிள்ளைகளை வளருங்கள். கடைசி ஒரு வார்த்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். பிள்ளைகள் கர்த்தருடைய வசனத்தில் வளர்க்க வேண்டும். 1 பேதுரு 2:3 நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல களங்கமில்லாத திருவசனமாகி ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். பிள்ளைகளை கர்த்தருடைய வார்த்தையில் வளருங்கள், கர்த்தருடைய ஆதரவில் வளருங்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தில் வளருங்கள், கர்த்தருடைய ஞானத்தில் வளருங்கள், கர்த்தருடைய வசனத்தில் வளருங்கள். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. ஆமென். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும் தலைமுறை தலைமுறையாய் அது கர்த்தருடைய சந்ததி எனப்படும். ஹல்லேலூயா. பிள்ளைகள் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உங்கள் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை கர்த்தர் கேட்ட விதமாய் வளர்க்க ஞானம் கிருபை தாரும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. Have a nice day.